அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் தஅலீமுடைய மஜ்லிஸின் சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். தஅலீம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்மள பலருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களும் இருப்பாங்க. அதனால் இன்றைக்கு தஅலீமுடைய மஜ்லிஸ் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத முழு விளக்கத்தோடு பார்க்கலாம். முதல்ல தஅலீமுடைய மஜ்லிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஹதீஸை ஒரு நபரை நியமித்து அவங்க படித்து காட்டுவாங்க. நம்ம அதை ஒழுக்கத்தோட கவனமாக உட்காந்து கேட்குறதுக்கு பேர் தான் தஅலீமுடைய மஜ்லிஸ். இதற்கு அல்லாஹ் தாலா ஏராளமான சிறப்புகளை நமக்கு கொடுக்குறான். ஒரு ஹதீஸில் சொல்லப்பட்டதாவது, எந்த ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தாலா நன்மை செய்ய நாடுறானோ, தீனுடைய விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறானோ அவங்களுக்கு தான் இந்த மஜ்லிஸில் உட்கார அனுமதி கொடுக்குறான். அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தாலா கொடுக்குறான். இது அல்லாஹ்வினுடைய ஒரு முஹப்பத்தை சம்பாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அடையாளமாக இருக்குது. நாம் இத்தகைய மஜ்லிஸ்களில் அமர்வதால் அல்லாஹ் தாலா இம்மையிலும் மறுமையிலும் மகத்தான கூலி வழங்குவதாக, இன்னும் பாவங்கள் அனைத்தையும் நமக்கு மன்னித்து நமக்கு கிருபை செய்வதாக மலக்குமார்கள் முன்னால் வாக்களிச்சிருக்கிறான். மௌத்திற்கு பிறகு ஆகிரத்துடைய ஒரு நாள் ஆகிறது இவ்வுலகத்தில் ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு சமமாகும். அந்த நாளில் மக்கள் எல்லோரும் குழப்பம் நிறைஞ்சவங்களாக இருப்பாங்களாம். சிலர் வியர்வையால் மூழ்கி, சிலர் அந்த வியர்வையில் முழங்கால் வரைக்கும், சிலர் அந்த வியர்வையில் நெஞ்சு வரைக்கும் யா நப்சி யா நப்சி அப்படின்னு கதறிட்டு இருப்பாங்களாம். அந்த நேரத்தில் அர்ஷோட நிழலை தவிர வேற எந்த நிழலும் இருக்காதாம். அந்த நாளில் இப்படிப்பட்ட மஜ்லிஸ்களில் அமர்ந்தவங்களுக்கு அல்லாஹ் தாலா முத்துக்களிலால் ஆன மேடையில் அமரச் செய்வானாம். முகங்கள் ஒளியால் பிரகாசிக்குமா. அப்போது இந்த வியர்வையில் மூழ்கிட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் கேட்பாங்களாம், இவங்கெல்லாம் யாரு, நபிமார்களா அல்லது சுஹதாக்களா அல்லது சுவாலிஹீன்களா அப்படின்னு. அப்போது அவங்கள பார்த்து சொல்லப்படுமா, இவங்க நபிமார்களும் அல்ல, சுஹதாக்களும் அல்ல, சுவாலிஹீன்களும் அல்ல, இவங்களும் உங்களை போன்ற மனிதர்கள்தான். ஆனால் இவங்க பூமியில் இருக்கும்போது அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக வேண்டி மஜ்லிஸுகளில் அமர்ந்தவங்க. அதன் காரணமாகத்தான் அல்லாஹாலா இப்படிப்பட்ட முத்துக்களான மேடையில் அமரச் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லப்படுமா.
எனவே தாலீமுடைய மஜ்லிஸில் அமர்வது அப்படிங்கிறது பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹாலா மன்னிச்சிட்றான். அல்லாஹாலா மலக்குமார்களிடம் பெருமை பாராட்டி பேசுகிறானாம். ஆயிரம் ரக்காத்துக்கள் நஃபில் தொழுவதை விட, ஆயிரம் நோயாளிகளை நலம் விசாரிப்பதை விட, ஆயிரம் ஜனாசாவை பின்தொடர்வதை விட தாலீமுடைய மஜ்லிஸில் அமர்வதற்கு அதிக அளவில் நன்மை கொடுக்கப்படுமா. எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே நாம் இது போன்ற மஜ்லிஸ்களில் அமரும்போது ஒழுக்கத்துடனும் மரியாதையுடனும் அமர்ந்து மென்மையாக அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கவனமாக கேட்டு அந்த அவங்க சொல்லக்கூடிய இல்முக்கும் நம்ம செய்யக்கூடிய அமலுக்கும் ஒரு இணைப்பை உண்டாக்கணும். இன்னும் அமல் செய்யக்கூடிய எண்ணத்தோடு நம்ம கேட்கணும். இன்னும் நம்ம ஆர்வத்தோடு நம்ம கேட்கணும். யார் படிக்கிறாங்க அப்படிங்கிறத கவனிக்காமல் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம முன்னாடி வந்து நின்று பயான் செஞ்சால் நம்ம எந்த அளவுக்கு கவனத்தோடு கேட்போமோ அந்த அளவுக்கு நம்ம கவனமாக கேட்கணும். ஏன்னா இது நபியவர்களுடைய பேச்சு தான். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல உட்கார்ந்து நம்ம கேட்குறோம். அதனால் ரொம்ப கவனமாக கேட்கணும், ரொம்ப ஆர்வத்தோடு நம்ம கேட்கணும். இன்னும் இதற்கு அல்லாஹ் தஆலா அதிக அளவில் நமக்கு நன்மைகளை கொடுக்குறான். இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற வரைக்குமே நமக்காக வானவர்கள் துஆ செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் இந்த மஜ்லிஸில் அமர்வதற்கான பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்குறானோ, நேரத்தை கொடுக்குறானோ அதை பயன்படுத்திக்குங்க. இதன் காரணமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையுமே மன்னிச்சிட்றான். இது எவ்வளவு சிறப்பு பாருங்க. எனவே அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட ஒரு மஜ்லிஸில் அமரச் செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்று இன்னும் முத்துக்களிலால் ஆன மேடையில் நாம் அனைவரையுமே அமரச் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.